Good morning students. Okay, இப்போ நம்பர் சார்ட்லாம் நம்ம ரீட் பண்ணிட்டீங்க. இது என்ன நம்பர்? 400. இது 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 நேரம் அமௌண்ட்டுக்குள்ளார பார்த்தரலாம்.
900. 500.
உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கு மொபைல்?
500 ரூபா.
500 ரூபா. இதில் எத்தனை நூறுரூவா ஒளிஞ்சிருக்குது?
500.
500 ரூபா. உங்கள்கிட்ட எவ்வளோ ரூபாய் இருக்கு? 200 ரூபா. Very good. எத்தனை நூறுரூவா ஒளிஞ்சிருக்குது? ரெண்டே ரெண்டு நூறுரூவா. Very good. உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கு?
30 ரூபா.
காட்டுங்க, எவ்வளோ இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? 30 ரூபா. அதில் எத்தனை 10 ரூபா ஒளிஞ்சிருக்கு?
3 10 ரூபா.
ஓகே, நீங்கள் வாங்க கந்தன். உங்கள்கிட்ட எவ்வளோ ரூபா இருக்கு?
100 ரூபா.
100 ரூபா இருக்கா? அதில் எத்தனை 10 ரூபா ஒளிஞ்சிருக்கும்? எத்தனை 10 ரூபா ஒளிஞ்சிருக்கும்? 10. Very good. 10 10 ரூபா சேர்த்தாதான் 100 ரூபா. நீங்கள் சொல்லுங்க லீபன், உங்கள்கிட்ட எவ்வளோ ருபீஸ் இருக்கு கையில்?
50 ரூபா.
50 ரூபால எத்தனை 10 ரூபா ஒளிஞ்சிருக்கு?
5 10 ரூபா.
5 10 ரூபா. Very good. நீங்கள் சொல்லுங்க அகிலன், உங்கள்கிட்ட எவ்வளோ ரூபா இருக்கு முதல்ல?
1000 ரூபா.
1000 ரூபா இருக்கு. இப்போ 1000 ரூபால எத்தனை 100 ரூபா ஒளிஞ்சிருக்கும்?
10.
Very good. பைத்து 100. பைத்து 100 ரூபான்னு சொல்கிறோமா?
100.
இப்போ வந்து அந்த இதில் 100 ரூபா நோட்டில் பார்க்கும்பொழுது பைத்து பைத்து 100ன்னு வந்துடும். இப்போ இதில் பார்க்கும்பொழுது 10 100 ரூபா நோட்டு இருந்தால் தான் அது என்னவா ஆகும்? 1000 ரூபாவா ஆகும். இப்போ உங்கள் கையில் எவ்வளோ ரூபா இருக்கு?
200 ரூபா.
Very good. எத்தனை 100 ரூபா ஒளிஞ்சிருக்குது?
2 நூறுரூவா.
இதில் உனக்கு இந்த இதில் ஈஸி. ஒரு 100, ரெண்டு 100. இப்போ உங்கள் கையில் எவ்வளோ ரூபாய் இருக்கு? 20 ரூபாய் இருக்கு.
20 ரூபா.
இதில் எத்தனை 10 ரூபா இருக்கும்?
2 10 ரூபா.
ரெண்டே 10 ரூபா தான். Very good. இப்போ உங்கள் கையில்
1500 ரூபா.
1500 ரூபா இருக்கு. இதை வந்து இப்போ என்னங்க பார்ப்போம். 500, 1000.
500, 1000, 1500.
ஓகே, இப்போ நீங்களாம் பார்த்தா உனக்கு உங்கள் கையில் அமௌண்ட்டை பார்த்தாலும் மேனேஜர் மாதிரி இருக்கிறீங்க, பேங்க்கில் இருக்க மாதிரி. சூப்பர். இப்போ 1500 ரூபாயில் எத்தனை 100 ரூபா ஒளிஞ்சிருக்கும்னா யாரெல்லாம் சொல்லு? 15. Very good, very good. 15 100 ரூபா இருக்கும்.
இருக்கும்.
உங்களுக்கு இப்போ அமௌண்ட்டை ஹேண்டில் பண்ண தெரியணும். உங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணிக்கோங்க.